உங்களுக்கு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு கனவு இருக்கு அப்படின்னா அது கனவு கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய டிராவல். அந்த டிராவல்ல நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க கவனமா பார்த்து டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் உங்க கனவு நனவாகும். அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல காலத்துக்கு தகுந்த மாதிரி ஏர்னிங்ஸ் வரணும், அதை சேவிங்ஸ் பண்ணவே தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஸ்ட்ராட்டஜினா என்ன, அதே மாதிரி ஸ்டெபிலிட்டினா என்ன, செக்யூரிட்டினா என்ன, ஃப்ரீடம்னா என்ன, சேம் டைம் ரிமெம்பர்னா என்ன, இந்த ஐந்தையுமே பத்தி பாத்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் சம்பந்தப்பட்டது நம்ம ஃபுல் வீடியோவை வந்து பார்க்க போறோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபினான்சியல் சம்பந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடன் கிடைக்கும். உங்களுக்கு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு கனவு இருக்கு அப்படின்னா அது கனவு கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய டிராவல். அந்த டிராவல்ல நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க கவனமா பார்த்து டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் உங்க கனவு நனவாகும். அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல காலத்துக்கு தகுந்த மாதிரி ஏர்னிங்ஸ் வரணும், அதை சேவிங்ஸ் பண்ணவே தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஸ்ட்ராட்டஜினா என்ன, அதே மாதிரி ஸ்டெபிலிட்டினா என்ன, செக்யூரிட்டினா என்ன, ஃப்ரீடம்னா என்ன, சேம் டைம் ரிமெம்பர்னா என்ன, இந்த ஐந்தையுமே பத்தி பாத்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் சம்பந்தப்பட்டது நம்ம ஃபுல் வீடியோவை வந்து பார்க்க போறோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபினான்சியல் சம்பந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடன் கிடைக்கும்.